வணக்கம். நடிகர் விஜயின் கரூர் பரப்புரையின் போது உயிரிழந்த 41 நபர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி அக்னி தீர்த்த கடற்கரையில் மலர் தூவி அஞ்சலி செலுத்திய புரோகிதர்கள். நடிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பரப்புரை மேற்கொள்ள கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் முதல் பரப்புரையை தொடங்கினார். இதில் நேற்று கரூர் மாவட்டத்தில் விஜய் பரப்புரை மேற்கொண்ட போது கூட்ட நெரிசலில் சிக்கி தற்போது வரை 41 நபர்கள் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் தமிழகம் முழுவதும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இதில் இறந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய வேண்டி தமிழ்நாடு பிராமணர்கள் சங்கம் ராமேஸ்வரம் கிளை மற்றும் சார்பில் அக்னி தீர்த்தம் கடலில் புரோகிதர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
ஒரு சில பேர் இந்த நேரம் முன்னாடி போயிடணுமா பின்னாடி போகணுமா?
இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய்க்கணும். இருங்க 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 இருங்க. ஆ ஓகேண்ணே. அண்ணா அந்த அந்த ஓரம்.
இதுதான் மந்திரம்.